சீமானுக்கு நன்றி சொன்ன ஜிவி பிரகாஷ்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். ஆனால் சீமான் அவர்களுக்கு ஜிவி பிரகாஷ் நன்றி சொல்லியிருக்காரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய படம் ஒன்று ரெபல் அப்படிங்கிற இந்த திரைப்படத்தோட முன்னோட்டம் தற்போது வெளியாகி மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. முழுக்க முழுக்க தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே தூக்கி கொண்டாடுற மாதிரியான ஒரு ட்ரெய்லராக அந்த ட்ரெய்லர் வந்திருந்தது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் நடந்த அந்த முக்கிய சுவாரஸ்ய சம்பவங்களை நிறைய பதிவு செய்திருக்காங்க. ஏன் தமிழர்களை பாண்டி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவங்க பயன்படுத்துகிறாங்கன்ற பல விஷயங்களை வெளிப்படையாக போட்டு உடச்சிருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் கூறிய வாழ்த்து மடலில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆருயிர் இளவர் ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய நடிப்பில் வெளிவர இருக்க ரெபல் திரைப்படத்தோட முன்னோட்ட காணொலியை பார்த்து வியந்துட்டேன். ரொம்ப நெடுங்காலத்திற்கு பிறகு தமிழ் மக்களுடைய உரிமை பேசக்கூடிய ஒரு படமாக வெளிவர இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. முன்னோட்ட காணொலியில் இடம்பெற்றுள்ள விறுவிறுப்பான காட்சிகளும் அழுத்தமான வசனங்களும் படத்தை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கே தூண்டுது. திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு அளிக்குது. தம்பி ஜிவி பிரகாஷ் மற்றும் படக்குழுவினருக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்னு பதிவு செய்ய ஜிவி பிரகாஷ் அவர்களும் அதை கோட் பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி சீமான் சார் அவர்களே, ரிபல் திரைப்படத்துடைய ட்ரைலர் ரெஸ்பான்ஸ் சொல்லிட்டு இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. ஆனால் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்திற்காக இங்கே களத்தில் இறங்கி தரையில் போராடிட்டு இருக்காரு. பல நபர்களும் பெயர் சொல்ல விரும்பலை, நிறைய பேர் வந்து தமிழ் தேசியத்திற்காக திரையில் இறங்கி களம் காண்டுட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. தரையிலும் திரையிலும் மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு நம்மளுடைய கருத்தியலை முன்னகர்த்தும் போது இந்த மொத்த ஆட்சிகளும் கவிழ்ந்து போயிட்டு மக்களுக்கான அரசியல் நிற்கும் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடிகிறது. அதற்கான காலம் விரைவிலே நடக்குங்கிறது தெரியுது. நீங்கள் அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வசனம் என்னவோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. எனக்கு பிடிச்ச வசனம் என்னென்னா, இனிமேல் நம்ம போட போகிற ஓட்டு ஒரு தமிழனுக்காக நிற்கிற தமிழனுக்காகத்தான் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த முடிவில் வர வசனம் தான் எனக்கு அப்படி அண்ணன் சீமான் அவர்களுடைய முகத்தை நினைவுபடுத்துச்சு. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.